வணக்கம். இன்னைக்கு நம்ம உளுந்து வடை செய்கிறோம். நிறைய பேர் வீட்டுங்களை வந்துட்டு உளுந்து வடை செய்யறதுனால வந்துட்டு எண்ணெய் குடிக்குது, ரொம்ப பொல பொலன்னு ஆயிடுச்சு, இது மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா நம்ம வீட்டுல எப்போ உளுந்து வடை செஞ்சாலும் அந்த மாதிரிலாம் வந்தது கிடையாது. இப்ப எப்படி செய்யறோன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த உளுந்து வந்து நான் ரெண்டு ஹவர் ஊற வச்சு வச்சிருக்கேன். இப்ப நம்ம அரைச்சிக்குவோம். நம்ம அரைக்கும் போது ஒரே ட்ரிப்பா ஓட்டக்கூடாது உளுந்து அரைக்கிறது இருந்தா. இதே நம்ம கிரைண்டர்ல போறதா இருந்தா நம்ம வந்துட்டு அப்படியே போட்டோம்னா நல்லா புசு புசுன்னு நிறைய வரும். மிக்சியில் அரைக்கும் போது வரைக்கும் நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் நிறுத்தி, கொஞ்சம் ஆன் பண்ணி கொஞ்சம் நிறுத்தும் போது நமக்கு அந்த புசு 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 புசுன்னு நிறைய உளுந்து வரும். இதே ஒரே ட்ரிப்பா போட்டு ஓட்டும் போது நமக்கு அந்த மாதிரி வராது. இப்போ நம்ம வந்து கொஞ்சம் ஓட்டியிருக்கோம். இப்போ திருப்பி
பாருங்கள், நல்லா புசு புசுன்னுட்டு எப்படி வந்திருக்கு உளுந்து. நம்ம கிரைண்டரில் போட்ட மாதிரியே வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி நம்ம ரெண்டாவது ட்ரிப்புக்கு போடும்போது கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். இந்த உப்பு போட்டுட்டோம்னா கொஞ்சம் தண்ணி விட வேண்டியதில்லை. நம்ம போட்டு கெட்டியமாக நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இப்போது நம்ம பாத்திரம் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். இப்போ நம்ம உளுந்து மாவுக்கு என்னென்ன போடணுமோ போட்டுக்கலாம். ரெண்டு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்குவோம். ஒரு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கோம். இது கூட கொஞ்சம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இதை கூட வந்து ஆப்ப சோடா மாவு கொஞ்சம் ஒரு சிட்டிகை போட்டால் போதும். போட்டுட்டு அது கூட வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து பச்சரிசி மாவு போடுறோம். இது எதுக்குன்னா நமக்கு வந்து நல்லா மேலுக்கு வந்து நல்லா கிறிஸ்பியாக நல்லாயிருக்கும் வடை, உள்ளுக்குள்ளே நல்லா மெத்துன்னு இருக்கும் முசு முசுன்னுட்டு. இது போட்டு நல்லா கலரும்போது கொஞ்சம் மிளகு கொஞ்சம் சீரகம் போட்டுக்குவோம். அந்த மிளகு சீரகம் போடும்போது நல்லா வாசனையாக நல்லா கமகமான்னு இருக்கும் வடை. நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா வந்து வடை போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டது. இப்போ வடை வந்து நம்ம தட்டி போடும்போது சில பேர் வந்து வாழையில வச்சு தட்டி போடுவாங்க, இல்லை கவர் வச்சு தட்டி போடுவாங்க. நம்ம சின்ன வீட்டுக்கு போடும்போது சின்ன சின்னதாக போடுறோம். அதனால் நம்ம ஒரே கையிலே தட்டி தட்டி போட்டுக்கலாம். இப்போ வடை ரெடி ஆகிட்டு இருக்குது, போட்டிருக்கோம். இந்த உளுந்து வடை வந்துட்டு நம்ம லேடிஸ்க்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து பேக் பெயின்லாம் அடிக்கடிக்கு வர்றதுனால நம்ம வாரத்துக்கு ஒரு நாளைக்குனாலும் இந்த உளுந்து வடை சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் நீங்களும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எங்களை ரொம்ப உற்சாகப்படுத்தும். லைக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்துட்டு தள்ளி விட்டுறாதீங்க. இப்போ நமக்கு வடை ரெடி ஆகிட்டு இருக்கு. நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ம செவக்க போட்டு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். இது ரொம்ப நேரத்துக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் மேலுக்கெல்லாம். பாருங்கள், நம்ம இவ்வளோ வடையை சுட்டி எடுத்தாச்சு. ஆனால் எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். நம்ம எவ்வளோ எண்ணெய் ஊற்றணுமோ அந்த எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். எண்ணெய் காலியாகவே இல்லை.
பாருங்கள், நம்ம வந்து நல்லா மெதுவடை சூப்பராக சுட்டி எடுத்தாச்சு. பாருங்கள், வாங்க சாப்பிடலாம்.
Thank you.